ஆறு மாசம் நான் பணம் கட்டலன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாங்க, ஆறு மாசம் கட்டாம தான் இருக்குது.
நான் பணம் கட்டியாச்சுன்னு சொல்றேன். நான் பணம் கட்டிட்டேன்.
மனசாட்சியோட பேசினா பேசலாம், ஏமாத்தணும்னு பேசினா ஏமாத்தணும்னு பேசினா என்ன வேணா பேசலாம்.
நான் மனசாட்சியோட தான் பேசுறேன். நான் வந்து ஏமாத்தல. நீங்க ஏமாத்தி பே- ஏமாத்தி நீங்க வாங்க ரெண்டு பேருக்கு பாக்குறீங்க.
மனச நீங்க ஆபீஸ் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு போனீங்களா இல்லையா? மூணு மாசம் சார் போட்டு கட்டியிருக்காரு, நான் கொடுத்துறேங்கன்னு சொல்லிட்டு போனீங்களா இல்லையா?
என்ன சொன்ன சார்? நான் ரெண்டு மாசம் ரெண்டு நாலு தொள்ளாயிரம் போட்டு கட்டினாங்க.
நீங்க சொன்னீங்களா இல்லையா? உண்மையா பொய்யா? அது சொல்லுங்க.
இருங்க, நீங்க உண்மையா பொய்யாங்க நீங்க உண்மை பேசிட்டு இருக்கீங்களா இப்போ?
சொன்னது உண்மையா பொய்யா? ஆமா, நான் உண்மை பேசுறேன். ஆறு மாசம் கட்டாம இருக்கு.
நீங்க உண்மை பேசுற பொய் தான் பேசுறீங்க.
அதுல ஒரு மூணு மாசம், அதுல ஒரு மூணு மாசம், இப்போ ஒரு
நீங்க உண்மை பேசுறதே கிடையாது.
இதுல மூணு மாசம் கட்டலைங்க.
மூணு மாசம் இருக்குது. மொத்தம் ஆறு மாசம் இருக்குது.
இப்ப மூணு மாசம் கட்டல.
எப்ப மூணு மாசம் கட்டல சொல்லுங்க, டேட் சொல்லுங்க.
அது இல்லாம எப்ப மூணு மாசம்? இருங்க, நான் டேட் சொல்றேன்.
ஏப்ரல் மாசம் ஒண்ணு.
சரி இருங்க, டேட் சொல்லிட்டு
நான் சொல்றேம்மா, ஏப்ரல் மாசம் ஒண்ணு,
ஏப்ரல் ஒண்ணு,
சரி,
ஜூலை ஒண்ணு,
ஜூலை ஜூலை ஒண்ணு, ஆகஸ்ட் ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கட்டணும் இல்ல?
எது?
ஆ
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கட்டணும் இல்ல?
ஆமா, ஜூன்
அது எந்த மாசம் கட்டணும்?
ஜூன் மாசம்.
மாசத்துக்கு.
சரிங்க, இப்ப எத்தனாவது மாசம் இருக்கு?
ம் சொல்லுங்க.
இது ஜூலை
இது ஆ செப்டம்பர்,
ஆ.
ஆகஸ்ட் ரெண்டு மாசம் கட்டலைங்க.
இப்ப மூணு மாசம் சொல்றீங்க, ஒரு மாசம் எதுக்கு சொல்றீங்க?
ஆமா, ஏப்ரல்ல ஏப்ரல்
ஏப்ரல் மாசம்.
சரி, அதுல எதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஏத்திட்டு போறீங்க? அந்த சார் வந்து இருங்க, மேனேஜர் வந்து அவர் இருக்கும்போது கேட்டப்போ நான் கட்டுறேங்க சார் அப்படின்னு.
எதுல ரெண்டு மூணு மாசத்தீங்க? ஹலோ.
நான் கட்டிட்டுமா, நீங்க நூறு ரூபாய் சேர்த்து நான் வட்டிக்கு தான் நான் வாங்கி கட்டியிருக்கேன், நீங்க எப்ப முடியுதோ நீங்க அப்ப போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்ப அந்த சார் ஆமா அந்த பணத்தை கட்டணும்ல.
இருங்க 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 சார், நீங்க எதுக்கு பேசுறீங்க?
சேர்த்து எத்தனை மாசம் கட்டணும்னு சொன்னா, ஆமாம்மா ஆமா, அவர் சார் தான் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு.
எனக்கு வந்து ஓலி நீங்க எத்தனை ரூபா போட்டுருந்தீங்க? இருநூறு ரூபா நீங்க ஓலி போட்டுருக்கீங்க. இப்ப என்னால கட்ட முடியாதுங்க சார்.
சார் தான் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு. அதனால அதையும் சேர்த்து சொன்னேன்.
இப்ப என்னால கட்ட முடியாதுன்னு தான் நானும் சொல்றேன்.
சார் தான் வாங்கி கொடுத்துருக்காருமா, அதனால அதையும் சேர்த்து சொன்னேன்.
என் வந்தா பண்ணு.
சரிங்களா?
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.